ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போடலாமா, இல்லை நூற்றி பத்துக்கு போடலாமா, நூற்றி இருபதுக்கு போடலாமா, எது போட்டால் நம்மளுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும், அதிக லாபத்தை நமக்கு தரும், நம்மளை ஏமாற்றாமல் இருப்பாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ நார்மலாக பெட்ரோல் அடிக்க போகிறோம்னா, நாம பெட்ரோல் அடிக்கும்போதும் சரி, இல்லை மற்றவங்க பெட்ரோல் அடிக்கும்போதும் சரி, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஒரு சிலர் நம்ம பக்கத்தில் நின்றுருப்போம், நூற்றி பத்துக்கு போடுங்கன்னுவாங்க, இல்லை நூற்றி இருபதுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரி போடும்பொழுது, ஓ நம்ம ஏமாந்து போகிறோமோ, நூறுரூவாய்க்கு நம்ம அடிக்கிறோம், அவங்க பட்டன்ஸ் செட் பண்ணி வச்சிருக்காங்க, நான் ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு டவுட் வரும். அந்த மாதிரி நானும் சந்தேகப்பட்டிருக்கிறேன். இல்லை நீங்கள் வந்து நூற்றி பத்துக்கு அடிக்கிறவங்களுக்கா நூற்றி இருபதுக்கு அடிக்கிறவங்களா, இந்த இஷ்யூக்கெல்லாம் எப்படி நம்ம எதுக்கு அந்த மாதிரி செட் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பம்ப் மேன் இருக்கார் அப்படின்னா, பெட்ரோல் பங்கில் பம்ப் மேன் இருக்காரு, நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருப்பாங்க பெட்ரோல் அடிக்கிறதுக்காக. அதாவது நார்மலாக நம்ம வண்டி ஓட்டும் பொழுது ஒரு வண்டி டிராஃபிக்கில் நிற்கிது அப்படின்னா, அந்த இடத்துல நாம் வந்து நிறுத்துறதுக்கு ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் நின்னா கூட நமக்கு அதிக நேரம் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதே மாதிரி பங்குக்கு வரவங்களும் ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் நிற்கிறாங்கன்னா கூட, வெயிட் பண்ணுறாங்கன்னா கூட ரொம்ப நேரம் அதிக நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். அதுக்காக வேகமாக போகணும் அப்படின்றதுக்காகவும், வேகமாக பம்ப் மேன் வந்து வேலை செய்யணுன்றதுக்காகவும், பட்டன்ஸ் அதிகமாக ப்ரெஸ் பண்ணுற தேவையில்லை அப்படின்றதுக்காகவும் F one F two F three அப்படின்னு மூணு செட்டப் பண்ணி வச்சிருப்பாங்க. இதற்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, பெட்ரோல் நூறுரூவாய் கம்மியாக இருக்கும்போது ஐம்பதுக்கு மேக்ஸிமம் ஐம்பதுக்கு நூறு இரநூறு அதுமாரி அடித்தாங்க. இப்போ பெட்ரோல் நூறு தாண்டினதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நூறு இரநூறு ஐநூறு அந்த மாதிரி அடிக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, நூறு ஏன் ஒன் டபுள் ஜீரோ ப்ரெஸ் பண்ணுறதுக்காக, இல்லை அப்படின்னா அங்கே வர பம்ப் மேன் வந்து பதட்டத்துலேயும் வேகமும் ஒன் டபுள் ஜீரோக்கு பதிலாக ஹண்ட்ரடுக்கு பதிலாக தௌசண்ட் ருபீஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா டென் ருபீஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு. நிறைய தடவை இந்த இஷ்யூஸ் நடந்ததுனால F one F two F three அப்படின்னு மூணு பட்டன் வச்சுருக்காங்க, நூறு இரநூறு ஐநூறு அப்படின்னு சொல்லி. ஒருவேளை வர கஸ்டமர்ஸ் வந்து நூற்றி பத்து நூற்றி இருபது அப்படின்னு கேட்கும்பொழுது அதை நாம் வந்து ஒன் டபுள் ஜீரோ ரெண்டு டைம் அமுத்த மாட்டோம் அப்படின்றதுனால எரர் மேக்ஸிமம் நடக்காது அப்படிங்கிறதுக்காகவும், அவங்களுக்கு இது டிஃபால்ட்டாக பண்ணுன்றதுக்காகவும் இந்த இந்த செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் ஒரு டபுள் ஒன் ஜீரோக்கு நம்ம நூற்றி பத்துக்கு பெட்ரோல் அடிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஏமாறுறோம் அப்படின்னு சொல்லி நாம் நினச்சக்கூடாது. இல்லை நூற்றி இருபதுக்கு பெட்ரோல் அடிக்கிற நூற்றி பத்துக்கு பெட்ரோல் அடிக்காதவங்க ஏமாந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சக்கூடாது. இதுதான் காரணம். இதை வந்து மத்திய மந்திரி, அதாவது பெட்ரோலியத்துறை அமைச்சர் இருக்கார்ல, இவர்கிட்ட இந்த கேள்வி கேட்கும் பொழுது இந்த மாதிரி பண்ணுறதுனால நீங்கள் டிஃபால்ட்டாக செட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இந்த மாதிரி டிஃபால்ட்டாக செட் பண்ணுறதுக்கு பதிலாக நாங்கள் நிறைய குவான்டிட்டியான பெட்ரோல் வந்து நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோமோ, இந்த மாதிரி செட் பண்ணுறது வந்து வாய்ப்புகள் குறைவு, இந்த மாதிரி பண்ண மாட்டோம். நீங்கள் அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா, நீங்கள் கேனில் ஒரு அஞ்சு லிட்டர் can, முதல்ல நம்ம வாட்டர் வாட்டர் பாட்டில் இருக்குல்ல, அதிலேயே கொண்டு போய் ஒரு லிட்டர் பாட்டில் நம்ம பிடிச்சோம் அப்படின்னா கொடுப்பாங்க. இப்போ அதை அவாய்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஆல்ரெடி செக் பண்ணியிருந்தால் கூட செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோல் அளவில் நீங்கள் பிடிச்சிங்கன்னா, நாம் வாங்குகிற லிட்டர் ஒரு லிட்டர் can இருக்குல்ல, எந்த ஒரு கம்பெனியான ஒரு லிட்டர் கேனாக இருக்கும், அக்வாஃபினா நிறைய பிராண்டட் வந்துருச்சு. அதில் எந்த ஒரு லிட்டர் கேனாக இருந்தாலும் அவங்க பெட்ரோல் பங்கில் கொடுக்குற ஒரு லிட்டர் கேனோட அளவை விட அதிகமாக தான் இருக்கும். அதாவது அந்த பாட்டில் நம்பிடும், ஃபுல்லாக நம்பிட்டு எக்ஸஸாக பெட்ரோல் இருக்கும். அது நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு தெரியும், செக் பண்ணி பார்த்துருந்தாலும் தெரியும். இப்போ நீங்கள் வந்து அஞ்சு லிட்டர் கேனை வந்து நீ அவங்களே, அதாவது எனக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அஞ்சு லிட்டர் கேனில் அவங்களே செக் பண்ணி தருவாங்க.
இல்லை நீங்கள் லிட்டர்ஸாக அடித்தா உங்களுக்கு சேஃப் அப்படின்னு சொல்கிறார். லிட்டர்ஸ் எப்படின்னா நூற்றி மூணு ரூபா நாற்பத்தஞ்சு காசு அப்படின்னா நீங்கள் யூபிஐ யூஸ் பண்ணுறீங்க, யூபிஐ இல்லை ஸ்கேன் பண்ணுறீங்க, இல்லை வேறு இதில் ஸ்கேன் பண்ணுறீங்க, ஆன்லைனில் பே பண்ணுறீங்க, இல்லை கார்டில் பே பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பைசா அமௌண்ட்டையும் நீங்கள் அக்யூரேட்டாக தர முடியும். அதனால் நீங்கள் லிட்டரில் அதுமாதிரி டவுட் இருந்தால் லிட்டரில் பே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்ல பெட்ரோலியத்துறை அமைச்சர் கூட சொல்லிட்டாரு. இந்த மாதிரி டவுட் எனக்கு இருந்துச்சு. ஆனால் நாம போனோம் அப்படின்னா என்னோட மைண்ட் தாட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நம்மளை ஏமாற்றணும்னு ஒருத்தர் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா லிட்டரில் சின்ன சின்னதாக ஏமாற்றணும்னு இது பண்ணவே மாட்டாங்க. ஏமாற்றுன்னு முடிவு பண்ணிட்டா நீங்கள் எவ்வளோ தான் உஷாராக இருந்தாலும் எவ்வளோ வேணாலும் உங்களை ஏமாற்றிட்டே இருப்பாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உஷாராக தான் இருப்போம். ஆனால் இருந்தாலும் எவ்வளோ உங்களால் ஏமாற்ற முடியும். நம்ம பெட்ரோல் மைலேஜ் வந்து நம்ம நார்மலாக ஒரு ஐம்பது கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வண்டி எடுத்தோம்னா அது முப்பது தான் கொடுக்குது. நம்ம அங்கேயே ஏமாந்து போகிறோம். அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கும்போது கண்ணுக்கு தெரிஞ்சு ஏமாந்துட்டு தான் போகிறோம். அதனால எவ்வளோ தான் ஏமாற்ற முடியும் ஏமாற்றுங்க, நம்ம ஓட்டுற அளவுக்கு ஓட்டி தான் ஆகணும் அப்படின்ற அளவுக்கு எத்தனை தடவை எத்தனை பங்க்கில் எவ்வளோ நேரம் தான் வெரிஃபை பண்ணிகிட்டே செக் பண்ணிகிட்டே இருக்க முடியும், அது நமக்கே தெரியும். நம்ம ஒரு தடவை செக் பண்ணலாம், ரெண்டு தடவை செக் பண்ணலாம், இல்லைனா இது பண்ணி பார்க்கலாம். ஆனால் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணும்பொழுது ஏமாத்தன்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு இது டவுட் இருக்குன்னா அந்த பங்க்கில் போய் அடிக்காமல் இருக்கிறது நமக்கு நல்லது. பக்கத்தில் இருக்குன்றது பக்கத்தில் இருக்குன்னா நம்ம எப்போயாவது தூரமாக போகிறோம்னா குவான்டிட்டி அதிகமாக பெட்ரோல் அடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம மைண்ட் செட் இது பண்ணிட்டோம். உங்களுக்கு எந்த மாதிரி மைண்ட் செட் தோணுது அப்படின்ற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த நல்ல வீடியோவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye, take care.